சார் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் இப்போ இன்னும் ஒரு 2 or 3 டேஸில் மெமோ ரிலீஸ் ஆகலாம் மேபி அப்படின்னு நானே சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? டோட்டலாக எவ்வளோ வேகன்சி சார் வந்துச்சு குரூப் 4 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9491 வேகன்சி. ஓகேங்களா? ஸோ இதில் விஓ பார்த்தீங்கன்னா 402. ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் இதெல்லாம் சொல்லி நம்ம எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே சிவி அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி ரீ அப்லோடுக்கு அவங்க ஒரு டேட் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அதாவது 21 லாஸ்ட் டேட் கொடுத்துருந்தாங்க ரீ அப்லோடிங்க்கு, அது முடிஞ்சிச்சு. அண்டு செகண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி இந்த forest guard, அந்த forest guard driving licence, அந்த ஃபாரஸ்ட் வாட்சருக்கு இதுக்கு வந்து ஒரு டேட் கொடுத்து 24த்தோட நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம்னு சொல்லி 24த்தோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி 27th. So இன்றைக்கி அப்படி இல்லை அப்படின்னா 28, 29 நாளைக்கு விட்டுட்டு 2 நாள் விட்டு 30, 31 இந்த 2 டேஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அப்படின்னா ஜனவரி ஃபஸ்ட் வீக் கம்பல்சரி ரிலீஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் அதிகம் சார். ஓகேங்களா? ஸோ இப்போ மெமோ வரும். இப்போ சிவி அப்லோட் பண்ண எல்லாருக்கும் மெமோ வருமானா உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இந்த கம்யூனல் ரேங்க்கில் படி இந்தந்த ரேங்க்கில் இருக்கணும், சேஃப் ஜோன் அவங்களுக்கு கண்டிப்பாக ரிசீவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த கம்யூனல் ரேங்க் இவ்வளோ கிடைக்கும் நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி இப்போ மெமோ எப்படி வரும் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வரும். ஓகேங்களா? அது நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய டவுட் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அது பொதுவாக அந்த கேண்டிடேட் இன்ஸ்ட்ரக்ஷன் நிறையா இருக்குது பாருங்கள். சிவிக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் என்னென்ன இருக்கணும் அப்படின்றது ஒரு காமனான ஒரு பதிவு தான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இருக்கணும் கண்டிப்பாக. ஓகேங்களா? சிவி போகிறவங்க இதெல்லாம் ப்ராப்பராக ரெடி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், விண்ணப்பதாரர் இணையவழி விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்ட விவரங்கள் மற்றும் விண்ணப்பதாரர் தகுதியினை உறுதிப்படுத்துவதற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்படும். சான்றிதழ் சரிபார்ப்பானது தெரிவு பணியின் அடுத்த நிலை அல்ல. சான்றிதழ் சரிபார்ப்பானது தேர்வாணையத்தால் தேவை என கருதப்படும் பட்சத்தில் எந்த நிலையிலும் மேற்கொள்ளப்படும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நாங்கள் எப்போனாலையும் மேற்கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் இணையவழி விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ள விவரங்கள் ஆதாரமாக மூலச் சான்றிதழ்களை, ஒரிஜினல் சர்டிஃபிகேட், ஓகேங்களா, இணையவழி சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தேர்வாணையத்தால் நிர்ணயிக்கப்பட்ட காலத்திற்குள் ஸ்கேன் செய்து பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். ஓகே, அது பதிவேற்றம் செய்தாச்சு. ஓகேங்களா? தவறினால் தான் உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் சொல்லிட்டாங்க, அதுவும் செஞ்சாச்சு. ஓகேங்களா? ஸோ என்ன சைஸ்ன்னு சொன்னாங்க, 300 500 கேபிக்குள்ளார அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸ்கேன் பண்ணி பண்ணியிருக்கணும், 200 டிபிஐ ஒளிச்செறிவில் அப்படின்னு சொன்னாங்க, அதையும் முடிச்சாச்சு. ஓகேங்களா? இவ்வாறு பதிவேற்றம் செய்யப்பட்ட அனைத்து மூலச்சான்றும் நேரடி சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு விண்ணப்பத்தார் அழைக்கப்படும் போது தேர்வாணையம் கேட்கும் போது விண்ணப்பத்தாரால் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So all original certificate thus uploaded அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன அப்லோட் பண்ணீங்களோ அதை வந்து நாங்கள் ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரும்போது கால் பை கமிஷன் கூப்பிடும்போது நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது, இணையவழி விண்ணப்பத்தில் குறிப்பிடப்படாத தகவலுக்கு ஆதரவாக பதிவேற்றம் செய்யப்படும் அல்லது சமர்ப்பிக்கப்படும் ஆவணங்கள் கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது, பரிசீலிக்கப்பட மாட்டாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் விண்ணப்பம் இல்லாமல் தகவலுக்கு ஆதரவாக வேறு எதனா வச்சிருந்தா கூட நாங்கள் அதை எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இணையவழி நேரடி சான்றிதழ் சரிபார்ப்பிற்காக பதிவேற்றம் செய்யப்படும். இந்த பாயிண்ட் தான் சார் முக்கியம். நிறைய பேருக்கு இருந்தாங்க இந்த 13I. ஓகேங்களா? இதை மென்ஷன் பண்ணி கூட சொல்லலாம். TNPSCயில் நீங்கள் எதனா ஒரு தபால் எழுதணும் TNPSCனா கூட இதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த இதை 13I instruction as per அப்படின்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணி கூட சொல்லலாம். ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்க இந்த 13I அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணைய வழியிலேயோ நேரடியாக சான்றிதழ் சரிபார்ப்பு பதிவேற்றம் செய்யப்படும் அல்லது சமர்ப்பிக்கப்படும் ஆவணங்கள் தமிழிலோ ஆங்கிலத்திலோ இரு மொழிகளிலுமோ இருக்க வேண்டும்.
விண்ணப்பதாரர் தமிழ் அல்லது ஆங்கிலம் அல்லது பிற மொழியில் மட்டுமே வழங்கப்பட்ட ஆவணங்கள் தமிழிலோ ஆங்கிலத்திலோ மொழிபெயர்த்து மூலச்சான்று அளித்த அலுவலரின் சான்றொப்பத்தம் பதிவேற்றம் செய்ய சமர்ப்பிக்க வேண்டும். தமிழ் அல்லது ஆங்கிலம் அல்லாத பிற மொழிகளில் மட்டுமே வழங்கப்பட்ட ஆவணங்கள் பதிவேற்றம் செய்யும் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் விண்ணப்பம் உரிய நடைமுறைக்கு பின்னர் நிராகரிக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ கீழே பார்த்துக்கோங்க, documents upload the time of onscreen certification என்ன சொல்லுவாங்க, தமிழ் ஆர் இங்கிலீஷ் அப்படி இல்லைன்னா போத். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ லைக் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்தீங்கன்னாவே தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் இருக்கும். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வழங்கின எல்லா சர்டிஃபிகேட்லையும் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சார் ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து லைக் இப்போ வந்து கேக்கு, அதாவது என்ன சொன்னால் கந்தசாமின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஜியும் போடுவாங்க கேவும் போடுவாங்க. தமிழில் கா தான் போட்டாகணும், ஆனால் இங்கிலீஷில் தான் ஜியா கேயான்னு கன்ஃபியூஸ் ஆகும். ஆனால் தமிழில் கரெக்டாக இருக்கும். அப்போ நீங்கள் தமிழில் மென்ஷன் பண்ணிட்டுருங்க, சார் எனக்கு வந்து ஆங்கிலம் தவறாக இருக்குது, தமிழ் ஈஸியாக இருக்குது. 13 ஐ படி என்ன சொல்லலாம் சார், தமிழிலோ அல்லது ஆங்கிலத்திலையோ இது ஆங்கிலத்திலையோ இருந்தால் அவங்களே அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இல்லைனாலே நீங்கள் எதனா ஒரு லெட்டர் எழுதுனா கூட இதை மென்ஷன் பண்ணி சொல்லலாம். ஓகேங்களா? அதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் எனக்கு இங்கிலீஷில் கரெக்டாக இருக்குது, தமிழில் தப்பாக இருக்குது, இல்லை தமிழில் கரெக்டாக இருக்குது இங்கிலீஷ், சார் எதனா ஒரு இதில் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? அதே தான் நான் சொன்னேன், பிஎஸ்டிஎம்முக்கும் மேலே தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கரெக்டாக வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். சார் எல்லாம் ஒரே கண்டென்ட் தானே இருக்குது, மேலே திரு திருமதிக்கு மேலே இங்கே THIR திரு அப்படின்னு சொல்லி இந்த அகாடமி டு இந்த அகாடமி இயர் அப்படின்னு இருக்குது. அந்த இந்த கல்வியில் பயின்றதுக்கான ஆண்டுன்னு இருக்குது தமிழில், அது இங்கிலீஷில் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் தமிழுக்கும் கீழே இங்கிலீஷில் இருக்கும். ஒரே இதை வாங்கிட்டீங்கன்னா என்னென்னா தமிழோ இங்கிலீஷிலோ கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ரெண்டுமே வாங்கிட்டா பெட்டர். ஒரு சில பேர் சார் நான் தமிழில் மட்டும் தான் வாங்கினேன், இங்கிலீஷ் வாங்கலன்றீங்க, நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? தமிழில் வாங்கிறது கரெக்டாக இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஏன்னா ஃபஸ்ட்லாம் ஸ்கூலில் போனீங்கன்னா எதனா ஒன்று தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மாணவர்கள் நிறைய அனுபவப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம நெருங்கிய நான் வேறு ஒருத்தர் வந்துட்டு ஸ்கூலில் போய் கேட்கும்போது ஹெட்மாஸ்டர் போன தமிழ் வேணுமா இங்கிலீஷ் வேணுமா எதனா ஒன்று தான் போட முடியும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஓவர ஸ்ட்ரிக்ட்டு. ஓகேங்களா? ஸோ ஃப்ரீயாக போடுறாங்கிற மாதிரி. ஓகேங்களா? அதனால் எதனா ஒன்றுத்துல இருந்தால் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? ரெண்டுத்துலேயும் இருக்குதா சந்தோஷம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்றுத்தில் இருக்குது ஒன்றுத்தில் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ராப்பராக ஒன்றுத்தில் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் இந்த டவுட் கேட்டீங்க, எனக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இந்த எரர் அந்த எரர்ன்ட்டு. அதுமாதிரி பிஎஸ்டிஎம் தமிழில் வாங்கிட்டேன் இங்கிலீஷ் வாங்கல நீங்கள், அதெல்லாம் எந்த பிரச்சனை இல்லை. எதனா ஒன்று தமிழில் இங்கிலீஷில் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த 13 ஐ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து இணையவழி விண்ணப்பத்தில் தெரிவித்துள்ள பெயருக்கும் ஒன்றளவுக்கு மேற்பட்ட ஆவணங்கள் குறிப்பிட்டுள்ள பெயருக்கும், அதாவது எழுத்துப்பிழை, பெயரில் எழுத்துக்களுக்கு இடைவெளி, தலைப்பில் ஏதேனும் வேறுபாடு இருப்பின் அதற்குரிய விளக்கத்தினை ஒரு உறுதிமொழி சான்று சமர்ப்பிக்கும் போது உரிய ஆவணம் பதிவேற்றம் செய்ய சமர்ப்பிக்க வேண்டும். ஓகேங்களா? ஸோ அதை நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி எனக்கு பிரச்சனையாக இருக்குது, மார்க் ஷீட்டில் வந்து இதாக இருக்குது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்னா ஈஸியாக வாங்கிக்கலாம், மார்க் ஷீட் கொஞ்சம் டிலே ஆகும். நான் அதுக்கு தான் சொன்னேன், சுய உறுதிமொழி சான்றிதழ் வந்து உனக்கு அப்லோட் பண்ணிவிடுங்க சார் அப்படின்னு சொன்னேன். இல்லைனாலையும் பழைய திரும்பவும் அதே சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணாலே உங்களை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் சிவிக்கு, அதாவது அந்த 1:10 இந்த கூப்பிட்டுருக்க ரேஷியோக்குள்ளார, ஓகேங்களா, நல்ல கம்யூனிட்டி ரேங்கில் இருக்கீங்க, இவ்வளோ கொஷின் போட்டிருக்கேன் சார், எனக்கு கன்ஃபார்ம் வரும், இந்த சர்டிஃபிகேட்னால தான் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா கன்ஃபார்ம் உங்களை ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக சிவி கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? அங்கே நீங்கள் கண்டிப்பாக சுய உறுதிமொழி கடிதம் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த சம் பீரியடுக்குள்ளே நான் வந்து இதனுடைய மூலச்சான்றிதழை வந்து நான் உங்களுக்கு பதிவேற்றம் செய்கிறேன், சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் நீங்கள் இன்னொரு டைம் சென்னை போகிற மாதிரி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஓகேங்களா? அதனால் ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ சுய உறுதிமொழி கடை வைங்க, அப்படி இல்லைனாலும் அங்கே போய் நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுதான் அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா?
அதே மாதிரி அப்பா பேரோ அம்மா பேரோ எதனா பிரச்சனை இருக்குது சார் அப்படின்னா அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட ஆவணங்கள்லாம் நாங்கள் சரி பார்ப்போம். அதை கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லையோ டிசிலையோ மார்க் ஷீட்லையோ இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதனும் தவறு இருப்பின் பட்சத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு சுய உறுதிமொழிகளும் எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? Any verification father's mother's name way spelling space initial இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன்டு இன் அண்டர்டேக்கிங் தான் அப்லோடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு அண்டர்டேக்கிங் ஃபார்ம், அதாவது சுய உறுதிமொழி கடிதம் ஒன்று எழுதிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைனாலும் நீங்கள் சிவி போகும்போது கண்டிப்பாக எழுத சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே அவங்க நிறைய ரீசன் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக சொல்லிடுறேன் சார், ரொம்ப லென்த்தாக வேண்டாம். ஸோ இப்போ அடுத்தது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மெமோ இன்னும் ஒரு 3 டேஸில் வந்துடலாம் அப்படின்னா ஜனவரி ஃபஸ்ட் வீக் கம்பல்சரி மெமோ ரிலீஸ் ஆகிடும். ஓகே, நியூ இயர் ஆஃப்டர் கண்டிப்பாக வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஒரு 3 டேஸில், அப்படி இல்லைனா ஜனவரி ஃபஸ்ட் வீக் கம்பல்சரி வந்துடும். ஓகேங்களா? ஸோ அப்படி வந்தோடனே என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இப்போ என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட் எடுக்கிறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது நல்லா சேஃப் டவுனில் இருக்கிறவங்க, நல்லா ரேங்க்கில் இருக்கவங்க உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த போஸ்ட் கோடு, ஓகேங்களா? இப்போ லைக் 2025 அப்படின்றது விஓக்கான போஸ்ட் கோட் 2025 இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோடு. இது எல்லாமே எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த போஸ்ட் வேணும், எதை ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி சொல்லிச்சு. அதேமாதிரி ஃபாரஸ்ட் கார்டுக்குன்னா 3317. ஓகேங்களா? நீங்கள் அங்கே போகும்போது போஸ்ட் கோடு தான் சொல்லணும். எனக்கு விஓ கொடுங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட் கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? அதனால் இப்போ இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஒரு 5 ஆப்ஷனாவது வச்சுக்கணும். மினிமம் 5ஆவது இருக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ செட் பண்ணிக்கோங்க, அது உங்கள் விருப்பம். ஒரு பேப்பரோ பென் எடுத்து மினிமம் ஒரு 5 போஸ்ட் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும் போஸ்ட் கோடோட. ஓகே, இந்த மாவட்டம், இந்த போஸ்ட்டு இது. ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டியாக இருந்தால், ஸ்டேட் சீனியாரிட்டா டிபார்ட்மெண்ட் போஸ்ட் கோடு மட்டும் எழுதிக்கிட்டா போதுமானது. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அதேமாதிரி சேல்ஸ்மேன் சேல்ஸ்வுமன் இருக்குது, அந்தக்கான போஸ்ட் கோடு பார்த்துக்கோங்க. அது வேணுன்றவங்க மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி எடுங்க. வேணும் யாரும் மேபி எடுப்பாங்கன்னு தெரியல, அது அவங்கவுங்க விருப்பம். ஓகேங்களா? ஸோ அது கரெக்டாக பார்த்து கோடு எடுத்து நீங்கள் சொல்கிற கோடு தான் அவங்க மென்ஷன் பண்ணி அனுப்புவாங்க. நீங்கள் சொல்கிறது மைக்கில் போய்ட்டு அங்கே சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபியூச்சர் வெரிஃபிகேஷனுக்காக தான் அவங்களே ஏதோ ஒன்று போட்டு கொடுத்துட்டாங்க சார், நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மேலே ஒரு குறை கூறிடக்கூடாது. ஓகேங்களா? அதனால தான் நீங்கள் சொல்கிற கோடை தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணி மைக்கில் வந்து ரெடி பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்து உங்களுக்கு ஆர்டர் ரெடி பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஆஸ் வெல் அஸ் எப்பயும் போல் வெளியே வந்து அந்த வாழ்க்கிட்ட இருந்து ஃபோட்டோ எடுத்து எடுக்கலாம். அது அப்புறம் உங்கள் விருப்பம். அப்புறம் ஆஸ் வெல் அஸ் வந்துடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாயினிங் வரும் பின்னாடிலாம். ஓகேங்களா? நீங்கள் அந்த ஆர்டர் வாங்கிட்டா போதும். ஓகேங்களா? இவ்வளோ தான். ஸோ இப்போ இருக்கிற டைமில் நீங்கள் அந்த போஸ்ட் கோடு மட்டும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும் சார். அதேமாதிரி டிஸ்ட்ரிக்கு, ஓகேங்களா? அதேமாதிரி உங்கள் ஃபேமிலிக்கு இதுக்கெல்லாம் சேர்ந்து எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு உங்கள் சுச்சுவேஷன் தெரியும். ஓகேங்களா? ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, இல்லை சிங்குலராக இருப்பீங்க, ஓகேங்களா? மேரிடு உமனாக இருப்பீங்களா, ஓகேங்களா? அன்மேடு ஏதோ அவங்கவுங்க விருப்பம். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு ஓன் டிஸ்ட்ரிக்ட் ஒர்க் இருக்காது, அதர் டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம்னு தோணும். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு உங்கள் சுச்சுவேஷன் எது வேணுமோ அதுக்கு அந்த போஸ்ட் கூட சூட் பண்ணி கரெக்டாக மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ. ஓகேங்களா? ஸோ ஒரு அது நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு 5 டேஸ்க்குள்ளே மெமோ கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆனோடனே மெமோ எப்படி டவுன்லோட் பண்ணுறது என்னென்னு கண்டிப்பாக நம்ம சேனல் அப்டேட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை தான் வாட்ச் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சார். ஓகேங்களா? சரிங்க சார், வீடியோ வாட்ச் பண்ண ரொம்ப நன்றி. Thank you.